கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தற்போது சில நாட்களாக அந்தி கிறிஸ்து வெளிப்பட்டு விட்டான் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் மருமகனாகிய Jared Kushner தான் அந்தி கிறிஸ்து என்றும் உலக அளவில் கிறிஸ்தவர்கள் மத்தியில் மிகவும் பரபரப்பாக பேசப்படுகிறது. ட்ரம்பின் மருமகன் தான் அந்தி கிறிஸ்துவா? என்ன காரணங்களுக்காக அவரை அந்தி கிறிஸ்து என்று கூறுகிறார்கள்? இப்போதே அந்தி கிறிஸ்து வெளிப்பட்டு விட்டானா என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். ட்ரம்பின் மருமகனை அந்தி கிறிஸ்து என்பதற்கு சொல்லப்படுகிற முதல் முக்கிய காரணம் என்னவென்றால், குஷ்னர் ஒரு மிக தீவிரமான யூதன். அவர் கிறிஸ்தவர் அல்ல. ட்ரம்பின் மகள் இவாங்காவும் கிறிஸ்தவத்திலிருந்து யூத மதத்திற்கு மாறிவிட்டார். யூத மத பாரம்பரியங்களை மிக தீவிரமாக பின்பற்றக்கூடியவர் குஷ்னர். இப்போதும் கூட சனிக்கிழமை சபாத் என்று சொல்லப்படுகிற அவர்களுடைய ஓய்வு நாள் பாரம்பரியத்தின்படி இருபத்தி ஐந்து மணி நேரம் செல்போனை கூட பயன்படுத்த மாட்டாராம். அந்த அளவிற்கு அவரும் அவர் குடும்பமும் ஒரு ஆர்த்தோடாக்ஸ் யூத குடும்பம். குஷ்னர் ஒரு யூதன் என்பதாலேயே மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் உள்ள பிரச்சனைகளுக்கும் இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனைக்கும், அதாவது இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்பதற்காகவும் அமைதி ஒப்பந்தம் கொண்டு வருவதற்காகவும் ட்ரம்பின் மருமகனாகிய ஒரு யூதனாய் இருக்கிற Jared Kushner என்பவரை அமெரிக்க அரசாங்கம் பொறுப்பாளராக அவரை நியமிக்கிறது. காரணம், குஷ்னர் முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு ஆதரவானவர், இஸ்ரேலின் பிரச்சனைகளை நன்கு அறிந்தவர். இப்போது இஸ்ரேல் ஹமாஸ் அமைதி ஒப்பந்தத்தை அமெரிக்கா சார்பாக எகிப்தில் பொறுப்பேற்று நடத்துபவர் இந்த குஷ்னர் தான். அமைதி பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட வெற்றி பெறுகிற நிலையிலேயே உள்ளது. அவர் அந்திகிறிஸ்து என்பதற்கு சொல்லப்படுகிற முதல் காரணம் அவர் ஒரு யூதன். இரண்டாவது காரணம், அவர் யூதர்களுடன் அரபு நாடுகளுடன் அமைதி ஒப்பந்தத்தை கொண்டு வந்திருக்கிறார். யூதர்கள் அவரை நம்பி அதற்கு ஒப்புக்கொண்டு விட்டார்கள். இப்படி கூறப்படுகிறது. நான் அவரை அந்திகிறிஸ்து என்று சொல்லவும் இல்லை, அந்திகிறிஸ்து இப்போது வெளிப்பட்டு விட்டான் என்றும் சொல்லவில்லை. இப்படி உலக அளவில் பேசப்படுகிறது. நாம் எச்சரிக்கை இருக்க வேண்டும் என்பதற்காகவே இதை பதிவு செய்கிறோம். மேலும் ட்ரம்ப் இப்போது இரண்டாம் முறையாக அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கிறார். அவர் முதல் முறை ஆட்சிக்கு வந்தபோதே இஸ்ரேலுக்கும் மத்திய கிழக்கின் அரபு நாடுகளுக்கும் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அந்த அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஆபிரகம் ஒப்பந்த ஆபிரகம் அமைதி ஒப்பந்தம் என்று ஒரு சமாதான ஒப்பந்தத்தை அமெரிக்கா கொண்டு வந்தது. அப்போதும் இதே Jared Kushner தான் பொறுப்பேற்று நடத்தினார். பல அரபு நாடுகளை இஸ்ரேலுடன் அந்த சமாதான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வைத்தார். வளைகுடா நாடுகளில் மற்ற எந்த யூத தலைவர்களையும் விட அவர்கள் இந்த குஷ்னரை விரும்பி ஏற்றுக்கொள்வதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த இவர் மிகவும் எல்லா விதத்திலும் திறமை மிக்கவர். அமெரிக்காவில் மிகப்பெரிய செல்வந்தர் மாத்திரமல்ல, அரசியல்வாதியாகவும் இருக்கிறார். இவர் மூலமாக கொண்டு வரப்படுகிற அமைதி ஒப்பந்தத்தை முன்பும் சரி இப்போதும் சரி இஸ்ரேலும் ஏற்றுக்கொண்டது, அரபு நாடுகளும் ஹமாஸும் ஒத்துக்கொண்டது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்க ஜனாதிபதியிடம் என்னென்ன இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசி சாதிக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதையெல்லாம் முதலில் இந்த குஷ்னரிடம் பேசி இவர் மூலமாகவே ட்ரம்பிற்கு அழுத்தம் கொடுத்து சம்மதிக்க வைப்பதாக கூறப்படுகிறது. சரி, பரிசுத்த வேதாகமத்தில் அந்திகிறிஸ்து என்பவன் எப்படிப்பட்டவனாய் இருப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது என்பதையும் இந்த குஷ்னர் அப்படிப்பட்டவராக இருக்கிறாரா என்றும் பார்ப்போம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின்படி பார்க்கும்போது பெரும்பால பெரும்பாலும் வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுவது என்னவென்றால், அந்திகிறிஸ்து நிச்சயமாக ஒரு யூதனாகத்தான் இருப்பான். அவன் யாக்கோபின் சந்ததியிலிருந்து தான் கோத்திரத்திலிருந்து வருவான் என்பதுதான். அதே போல் வெளிப்படுத்துகிற விசேஷம் ஏழாம் அதிகாரத்தில் அந்திகிறிஸ்துவின் உபத்திரவ காலத்தில் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் கோத்திரத்தாரில் பன்னிரண்டு கோத்திரத்தாரிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் பேர் அவர்களுடைய நெற்றிகளில் முத்திரை போடும்போது அதில் தான் கோத்திரம் இல்லை. அதாவது அந்திகிறிஸ்து ஒரு யூதனாகத்தான் இருப்பான். எனவே குஷ்ணரை அந்திகிறிஸ்து என்று கூறுகிறார்கள். ஆனால் தானியேலின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தில் அவன் தன் பிதாக்களின் தேவனை மதியாமலும் ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமலும் எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை பெரியவனாக்குவான் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த வசனத்தின்படி அந்திகிறிஸ்து தன் பிதாக்களின் தேவனை மதிக்க மாட்டான். யூதர்களுக்கு தேவன் அவர்களுடைய முற்பிதாக்களின் தேவன், ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், அவர் யாக்கோபின் தேவன் என்றுதான் கூறப்பட்டுள்ளது. அதாவது ஒரு யூதனாகிய அந்திகிறிஸ்து என்பவன் தன் பிதாக்களின் தேவனாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனை வணங்காமல் கனம் பண்ணாமல் தன்னையே தேவனாக காண்பிப்பான். ஆனால் இப்போது Jared Kushner என்பவர் தேவன் மீதும் நியாயப்பிரமாண முறைமைகளின் மீதும் மீதும் மிகுந்த பக்தி வைராக்கியம் உள்ளவராக இருக்கிறார். பிறகு எப்படி இவரை அந்திகிறிஸ்து என்று சொல்ல முடியும்? மேலும் அந்திகிறிஸ்து என்பவன் ஸ்திரீகளின் சிநேகத்தை நாடமாட்டான் என்று வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. அதாவது அவனுக்கு பெண்கள் மீது நாட்டம் இருக்காது. அவன் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய மாட்டான். பெரும்பாலான நல்ல அனுபவம் உள்ள பரிசுத்தவான்களுடைய கருத்துக்கள் என்னவென்றால், அந்திகிறிஸ்து என்பவன் திருமணம் பண்ணாதவனாக இருப்பான் என்றும், ஆனால் அவன் மிகவும் மோசமானவனாக ஓரினை சேர்க்கையாளனாக இருப்பான் என்று கூறுகிறார்கள். தற்போது உலகமெங்கும் பரவி வருகிற கலாச்சார சீர்கேடு மற்றும் தேவனுக்கு விரோதமான அசுத்தமான அருவருப்பான காரியங்களாகிய பெண்ணை பெண்ணும் ஆணை ஆணும் திருமணம் செய்வது போல அந்தி கிறிஸ்து என்பவன் இன்னொரு ஆணை திருமணம் செய்பவனாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதியாகிய ட்ரம்பின் மருமகன் குஷ்னர் யூத முறைப்படி ட்ரம்பின் மகளாகிய இவாங்காவை திருமணம் செய்து அவர்களுக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள். பிறகு எப்படி குஷ்னர் அந்தி கிறிஸ்துவாக இருக்க முடியும்? மேலும் வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து பதிமூன்றாம் வசனங்கள் வரை பார்க்கும்போது அந்தி கிறிஸ்து என்பவன் அமெரிக்காவிலிருந்து வரமாட்டான். அவன் ஐரோப்பிய யூனியனிலிருந்து ரோம் நகரத்தில் இருந்துதான் வருவான், வெளிப்படுவான். குஷ்னர் ஒரு அமெரிக்க யூதன். அவர் ஐரோப்பிய யூனியனில் உள்ள ரோம் நகரத்தைச் சேர்ந்தவர் அல்ல. மேலும் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தின்படி அந்திகிறிஸ்து முழு உலகத்திற்கும் சமாதானம் பண்ணுபவனாக வெளிப்படுவான். அது மாத்திரமல்ல, தானியேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார். அருவருப்பான செட்டைகளோடு பாழாக்குகிறவன் வந்து இறங்குவான் என்று மிக தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. இந்த வசனத்தில் ஒரு வாரம் ஏழு நாள் என்பது ஏழு வருஷங்களை குறிக்கும். அதாவது அந்திகிறிஸ்து யூதர்களுடன் ஏழு வருஷங்களுக்கு உடன்படிக்கை பண்ணுவான். ஆனால் அந்த உடன்படிக்கையை பாதியிலேயே மூன்றரை வருஷத்திலேயே முறித்து கொள்வான். காரணம், அந்திகிறிஸ்து முழு உலகத்திற்கும் சமாதானம் பண்ணுபவனாக வெளிப்படுவான். யூதர்களுக்கு தேவாலயம் கட்ட உதவி செய்வான். அவர்கள் அவனை நம்பி தங்கள் மேசியாவாக ஏற்றுக்கொள்வார்கள். இது அந்திகிறிஸ்துவின் ஏழு வருஷ உபத்திரவ கால ஆரம்பத்தில் நடக்கும். ஆனால் மூன்றரை வருஷத்தில் உபத்திரவ காலத்தின் மத்தியில் அந்திகிறிஸ்து ஜெருசலேம் தேவாலயத்தில் நான் தான் தேவன், என்னைத்தான் நீங்கள் தேவனாக ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி அவனுடைய ரூபமுள்ள விக்கிரகத்தை தேவாலயத்தில் கொண்டு போய் வைப்பான். இதைத்தான் பாழாக்கும் அருவருப்பு என்று மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் இயேசு கூறுகிறார். யூதர்கள் அவனை வணங்க மாட்டார்கள், எதிர்ப்பார்கள். எனவே யூதர்களை மிக கொடூரமாக அந்திகிறிஸ்து கொலை செய்வான். அவர்கள் வனாந்திரங்களுக்கும் மலைகளின் குகைகளுக்கும் ஓடிப்போய் ஒளித்துக் கொள்வார்கள். இதெல்லாம் இப்போது நடக்கிற சம்பவங்கள் அல்ல, அந்திகிறிஸ்துவின் உபத்திரவ காலத்தில் நடக்கக்கூடியவை. இப்போது யூதர்களுடன் ஒரு சமாதான ஒப்பந்தத்தை குஷ்னர் ஏற்படுத்தியிருக்கிறார். உலக அளவில் பெரும் போராட்டமாக இருந்த இஸ்ரேல் காசா பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முக்கிய காரணமாக இருக்கிறார். இந்த கடைசி அதாவது இந்த அமைதி ஒப்பந்தத்தை இஸ்ரேலும் முழு உலகமும் அங்கீகரித்து வரவேற்கிறார்கள். எனவே Jared Kushner தான் அந்தி கிறிஸ்து என கூற முடியாது. மேலும் இந்த அமைதி ஒப்பந்தம் நிரந்தரமானது அல்ல. மிக சீக்கிரத்தில் எல்லாமே மாறப்போகிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சமாதானமும் சௌக்கியமும் உண்டென்று அவர்கள் சொல்லும்போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடுதியாய் அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பி போவது இல்லை என்று கூறப்பட்டிருக்கிற வசனத்தின்படிதான் இப்போது நடக்கிறது. சமாதானம் ஏற்பட்டு விட்டது, காசா மக்களுக்கு இனி சௌக்கியம் உண்டாக போகிறது என உலகமே நம்புகிறது. ஆனால் இது உண்மையிலேயே மிக விரைவில் எல்லா சூழ்நிலைகளும் மாறப்போகிறது. இனி மிகப்பெரிய யுத்தம் ஒன்று சீக்கிரம் ஆரம்பிக்கும். அந்த யுத்தத்தின் முடிவில் தான் அந்திகிறிஸ்து உலகத்திற்கும் யூதர்களுக்கும் சமாதானம் பண்ணுகிறவனாக வெளிப்படுவான். அதற்கு முன்பு இயேசுவின் ரகசிய வருகையில் சபை எடுத்துக்கொள்ளப்பட்டு விடும். குஷ்ணரை அந்திகிறிஸ்து என்று சொல்கிறவர்களும் இதைத்தான் சொல்கிறார்கள். அதாவது இப்போது சமாதானத்தை கொண்டு வந்திருக்கிறார், யூதர்கள் நம்பிவிட்டார்கள், ஆனால் இது தற்காலிகமானதுதான், இனி விரைவில் இந்த உடன்படிக்கையை அவன் முறித்து போட்டு விடுவான், எனவே குஷ்ணர் தான் அந்திகிறிஸ்து என்கிறார்கள். ஆனாலும் சபை இன்னும் பூமியில் இருக்கிறதே. சபை பூமியில் இருக்கும் வரை ரகசிய வரை ரகசிய வருகை நடப்பதற்கு முன்பு வரை, அதற்கு முன்பு அந்திகிறிஸ்துவால் வெளிப்படவே முடியாது. இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனங்களில், ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது, நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இந்த வசனங்களில் அக்கிரமக்காரனாகிய அந்திகிறிஸ்துவை தடை செய்து தடை செய்வது தடை செய்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். பூமியில் இருக்கிற கிறிஸ்துவின் மணவாட்டி ஆகிய சபையை நடத்துகிற பரிசுத்த ஆவியானவர். கிருபையின் கால சபை பூமியில் இருக்கும் வரை அவனால் வெளிப்பட முடியாது. இயேசுவின் ரகசிய வருகையில் சபை எடுத்துக்கொள்ளப்படும். சபைக்காக பிதாவினால் அனுப்பப்பட்டிருக்கிற சத்திய ஆவியானவராகிய தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரும் சபையோடு பரலோகத்திற்கு திரும்ப போய்விடுவார். பூமி அந்தகாரத்திற்குள் போகும். அப்போதுதான் அந்திகிறிஸ்து வெளிப்படுவான். எனவே இப்போது யார் அந்திகிறிஸ்து என்று யாராலும் கண்டுபிடிக்கவே முடியாது. எனவே அந்திகிறிஸ்து வெளிப்பட்டு விட்டான், அது ட்ரம்பின் மருமகனாகிய Jared Kushner தான் என்று யாரும் நம்பி பயப்பட வேண்டிய தேவையில்லை. நாம் அதற்கு முன்பு இயேசுவின் ரகசிய வருகையில் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஆமேன்.